ஹாய் வீவர்ஸ், நான் உங்கள் கேடி. இன்னைக்கு அழகான ஒரு ஸ்டோரியோட தான் வந்திருக்கேன். நம்ம முப்பதனாயிரம் சப்ஸ்கிரைபர் போய் ரீச் ஆக போகிறோம். நான் பெரிய வீடியோலாம் நிறைய போட்டுட்டு தான் இருக்கிறேன். ஆனால் எந்த ஒரு வீடியோவும் வியூஸ் வரல. ஃபியூ வியூஸ் தான் வருது. டுவெண்ட்டி தேர்ட்டி அந்த மாதிரி தான் போகுது. குறைகள் என்ன இருக்குது அப்படிங்கிறத கமெண்டில் சொன்னீங்க அப்படின்னா அடுத்து போடும்போது என்னுடைய குறைகளை நானே வந்து நிவர்த்தி பண்ணிக்க முடியும். ஏன் அப்படின்னா நீங்கள் எல்லாமே என்றைக்குமே நான் இல்லை. கொஞ்ச நாள் வீடியோ போடாததுக்கு காரணம் என்னென்னா கொஞ்சம் வெக்கேஷன் போயிருந்ததுனால என்னால் வீடியோ போட முடியல. சீக்கிரத்தில் நம்ம வந்து இந்தியாவில் செட்டில் ஆகிடுவோம். அதுக்கப்புறம் நம்ம ரெகுலராக வந்துட்டு உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் இறைவனோட கருணையாலையும் நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களெல்லாம் போட முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். இனிமேல் வந்து பெரிய வீடியோ தான், ஷார்ட்ஸ் வீடியோ கொஞ்சம் கொஞ்சம் தான் போட்டுட்ருக்குறேன். அதில் நிறையா சப்ஸ்கிரைபர்ஸ் நிறையா வியூவர்ஸ் வந்து எல்லாம் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. மீண்டும் வந்து ஒரு முறை நான் உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா நான் வந்து முப்பதனாயிரம் நம்ம சப்ஸ்கிரைபரை ரீச் ஆக போகிறோம். அழகான ஒரு கதையோடு தான் வந்திருக்கிறேன். யமதருமன் வந்துட்டு பூலோகத்தில் வந்து இறங்குறாரு. பூலோகத்தில் இறங்கி அவருக்கு இந்த உலகத்தை பார்த்த உடனே பிடிச்சி போனதுக்கப்புறம் அழகான ஒரு பெண்ணுக்கிட்ட தன்னுடைய மனசை பறி கொடுக்குறாரு. மனசை பறி கொடுத்ததுக்கு அப்புறம் அவருக்கு அழகான ஒரு பையன் பிறகுறான். அந்த பையன் பிறந்ததுக்கு அப்புறம் அவருக்கு இந்த உலகத்துல உள்ள சூழ்நிலைகள், மனைவியோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பிடிக்காம அவர் மறுதிருப்பம் மேலோகத்துக்கு போறதுக்காக வேண்டி அவர் ஆசைப்படும் பொழுது அப்ப அவரோட மகனோட பாசத்துல அவர் வந்துட்டு அடிக்ட் ஆகிறதுனால மகனை விட்டுட்டு போக முடியாது. அப்படிங்கும்போது மகனுக்கிட்ட வந்துட்டு ஒரு சீக்ரெட்டான ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிறாரு. மகனே, நீ ஒரு மருத்துவரா படிச்சு மருத்துவன் ஆகு. மருத்துவன் ஆனதுக்கு அப்புறம் இந்த உலக இந்த உலகத்துல இந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருடைய வியாதியும் நீ வந்து குணப்படுத்து. இன்கேஸ் நான் அப்பா உள்ள வந்துட்டேன் அப்படின்னா அவங்கள குணப்படுத்தாத அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவர் அந்த விஷயத்த சொல்லிட்டு போனதுக்கு அப்புறம் பையன் படிச்சு பெரியவனாகி நல்ல ஒரு சிறந்த மருத்துவனாகிறான். அவன் அவன் கை வைக்கிற எல்லாத்துலயுமே வந்துட்டு சக்சஸ். எப்பெல்லாம் வந்துட்டு அப்போ வந்துட்டு மக்கள் வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க, இந்த வைத்தியர் வந்துட்டு பார்க்க ஆரம்பிச்சாரு அப்படின்னா அவர் உயிர் பிழைப்பாரு, இவரால் வேன் முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா கண்டிப்பா அவங்க இறந்து போயிடுவாரு அப்படின்னு சொல்லி அந்த லெவலுக்கு பெரிய மருத்துவர் பெரிய பெரிய இதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சோன்னா மக்கள் மனசுல ரொம்ப இடத்த பிடிக்க ஆரம்பிச்சிடுறாரு. அப்ப அந்த யமதர்மர் எப்பெல்லாம் அந்த நோயாளிகளை ஒரு போய் மருத்துவர் பார்க்க போறாரோ அப்ப அப்பா இருந்தார் அப்படின்னா இவர் வந்துட்டு இது நிக்காது, இது செத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்துருவாரு. இப்படி பண்ணிட்டு இருக்கும்போது அந்த நாட்டுல ஒரு அரசர் வந்து அவருடைய மகளுக்கு தீராத நோய். அப்ப இந்த செய்தி கேள்விப்பட்ட உடனே மருத்துவருக்கு மூலமா வர்றாங்க. அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி என் மகளை வந்துட்டு நீ நல்லபடியா ஆக்கி கொடுத்துட்டிய அப்படின்னா உனக்கு வந்துட்டு நான் என் மகளையும் கல்யாணம் பண்ணி கொடுத்து இந்த நாட்டுல வந்து உனக்கு பாதி இடத்த கொடுத்துட்றேன், ஒரு ஒரு அரச இதையே நான் உன்கிட்ட கொடுத்துட்றேன், அதனால என் மகனை வந்து நீங்க காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் இவர் போய் அவரை போய் பார்க்க போறாரு. பார்க்கறதுக்கு முன்னாடி பார்த்தா அவங்க அப்பா அங்க உட்காந்துருக்கிறாரு. ஆனா இவர் இந்த மருத்துவருக்கு இந்த பொண்ணும் பிடிச்சி போச்சு, அதுல இல்லாம அரசவையிலும் அவருக்கு வந்து இடம் கிடைக்குது, இன்னொன்னு அந்த நாட்டோட அரசராக போறாரு அப்படின்னு சொன்னோன்னே இவருக்கு வேற வழி தெரியல. ஆனா அந்த பிள்ளையை காப்பாத்தி ஆகணும், இவருக்கு அந்த நாட்டுல அரசராகணும் அப்படிங்கும்போது டக்குன்னு என்ன பண்றாரு, தன்னுடைய சமயோஜ புத்தினால, அம்மா இவ்வளவு நாளா நீ அப்பாவை தேடிட்டு இருந்தில்ல, அப்பா இங்கதான் இருக்கிறாரு, நீ சீக்கிரம் வந்து அப்பாவை பாரு அப்படின்ன உடனே, ஆஹா ஆளை விட்டா போதுண்டா சாமி அப்படின்னு சொல்லிவிட்டு எஸ்கேப் ஆயிடுறாரு. இவர் அந்த பொண்ணை குணமாக்குறாரு. குணமாக்கி ஆஹ் வந்துட்டு அரசராயிடுறாரு. இந்த கதையில இருந்து நமக்கு என்ன பிடிக்குது அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்தையும் யோசிச்சு செஞ்சா வாழ்க்கையில எப்பவுமே சக்சஸ் ஆயிடும். நீ இந்த கதை உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மீண்டும் உங்களுக்கு ஒரு நன்றியை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் அடுத்த கதையில் வந்து உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் கேடி.